ஆனால் இந்த போராட்ட குழுக்கு என்னன்னா, விஜய் வந்துட்டோம்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய அளவுக்கு மக்களுடைய பார்வை அவங்களுடைய எதுக்கு போராட்டத்துக்கு ஆதரவாக வருது, திரும்பி இருக்குது.
திரும்பி இருக்கு அவங்க பக்கம்.
அது ஒன்று.
ஓகே.
ஜாக்டோ ஜியோவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வந்துட்டு இன்னொரு விமான நிலையம் தேவையா இல்லையா அப்படின்றதையே வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வரைக்கும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அப்படியே ஓட்டிட்டு போவாங்க. அது அந்த போராட்ட குழுக்கும் தெரியும், தேர்தல் வரைக்கும் எதுவும் நடக்காது, தேர்தலுக்கு பிறகு தான் எல்லாம் நடக்க போகுது. அப்போ விஜய் என்ன பண்ணுவார், நாங்கள் 11%, அதனால் நீங்கள் 150 சீட்னா எங்களுக்கு 75 சீட் அப்படின்னு பாஜக வந்துட்டு பேரம் பேசுகிறதா சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்துன்றது நீங்கள் பாருங்கள். 19% நான் அப்போத்திலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த annamalai வந்துட்டு பர்சன்டேஜ் கணக்கு சொல்கிறது பேரம் பேசத்தான் பேரம் பேசத்தான் கடைசியில் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா அது ரொம்ப பலவீனப்பட்ட நிலையில் இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு விஜய் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு பேரும் குறி வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, வந்தால் தான் இவங்க வந்துட்டு 30% தாண்டுவாங்க. இல்லாட்டி ramadass பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா என்ன ஆகுன்றது தமிழ்நாட்டை ரொம்ப கூர்மையாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே.
இது வரைக்கும் வந்துட்டு பிஜேபியை அவர் கண்டுகொள்ளவே இல்லை. அதிமுகவை அவர் பாசிட்டிவாக பார்க்குறாரு, திமுக பாசிட்டிவாக பார்க்குறாரு, திமுக இல்லாட்டி அதிமுக ரெண்டுல ஒன்னோட உறவு அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இன்னொரு பக்கம்
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து தொடர்ந்து அந்த கல்வி விருது வழங்கும் விழா நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த விருது வழங்கும் விழால நேற்று வந்து மிக முக்கியமாக பரந்தூர் போராட்ட குழு அமைப்பினர் வந்து சந்திச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜாக்டோஜியோ அமைப்பினரும் சந்திச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த பரந்தூர் மக்களுக்கு ஏற்கனவே அவர் அங்க போயிருக்காரு, பேசியிருக்காரு, அவங்களுக்காக நிற்பேன் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்திருக்காரு.
ஆமாம் கொடுத்துருக்காரு.
அவங்க வந்து விஜய் அவர்களை சந்திக்கிறாங்க. ஜாக்டோஜியோ அமைப்பினரும் தொடர்ந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டே வராங்க. மீண்டும் திமுகவை எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்கலைன்னா மீண்டும் திமுகவை எதிர்கட்சியாக அமர்த்துவதற்கு எல்லா வேலைகளையும் நாங்கள் செய்வோம் அப்படின்ற இதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு போராட்ட குழுக்களும் வந்து விஜய் அவர்களை சந்திச்சதை எப்படி பார்க்கணும்?
ஆமாம்
ஏன்னா அதிமுகவை சந்திக்கல, அவங்க நேரடியாக விஜய் அவர்களை சந்திக்கிறாங்க அப்படின்னும் போது அதனுடைய சமிக்கை என்னவா இருக்கு?
ஆமாம் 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 நிச்சயமாக வந்துட்டு என்னன்னா, தங்களுக்காக முழுமையான ஒரு ஸ்ட்ரென்த்தோடு நிற்கக்கூடிய ஒரு தலைவர், ஒரு கட்சி வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அதிமுகவோ இல்லை மற்ற கட்சிகளோ அந்த மாதிரி வந்து நிற்கல. ஆனால் பரந்தூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சீமானில் ஆரம்பித்து திருமாவளவன் வரைக்கும் பல முறை அங்கே போயிருக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் தமிழக அரசு வந்துட்டு எதையும் கருத்தில் கொள்ளலை, மதிக்கலை.
ஸோ அந்த இடத்துல தான் விஜய் போகும்போது என்னாச்சு, அது பெரிய பேசு பொருளாச்சு. பேசு பொருளான உடனே கூட தமிழக அரசு ஒன்றும் மாறல. அதுக்கப்புறமும் தமிழக அரசு அது செய்கிற வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அந்த நிலம் இது கையகப்படுத்துகிற அந்த இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மற்ற மற்ற வேலையெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன மெதுவாக அப்படியே முடிச்சுட்டு வந்துட்டு தேர்தல் முடிச்சிட்டோன்னா ஸ்பீடாக பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த இடத்துல ஒரு விஜய் கூட நிற்கிறேன்றாரு, எப்படி நிற்பாரு என்ன அப்படின்றது தெரியலை ஒன்று. ஆனால் அந்த போராட்டம் கொடுக்கணுன்னா விஜய் வந்துட்டோன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய அளவுக்கு மக்களுடைய பார்வை அவங்களுடைய எதுக்கு போராட்டத்துக்கு ஆதரவாக வருது, திரும்பி இருக்குது.
திரும்பி இருக்கு அவங்க பக்கம்.
அது ஒன்று.
ஓகே.
ஜாக்டோ ஜியோவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா வந்துட்டு நீங்கள் இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு நாங்கள் சொல்கிறதுக்கு நீங்கள் ஒத்துக்கலை அப்படின்னம்னா நாங்கள் வந்துட்டு விஜயை வச்சுக்கிட்டு விஜய்க்கு ஆதரவாக நாங்கள் வந்துட்டு அணில் திரட்டுவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க பண்ணுறாங்க. அது ஒரு நல்ல அரசியல் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஆனால் அது பயன் தருமான்றது தெரியல. ஏன்னா விஜய் ஆட்சிக்கு வந்தால் தான் இவங்களுக்கு பலன், இல்லாட்டி என்ன ஆகும்?
ம்.
ரெண்டாவது ஜாக்டோ ஜியோனுடைய இந்த முயற்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டல் முயற்சி, மிரட்டல் பாலிடிக்ஸ் தான். அதை வந்துட்டு ஒன்றும் ஸ்டாலின் வந்துட்டு பெருசாக கண்டுக்க மாட்டார். ஏன்னா ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா மக்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு செக்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கங்க. விவசாயிகள், தொழிலாளர்கள், பெண்கள், கிராமத்தினர் பொதுவாக அவங்களுக்கு இந்த மாதிரி இவங்களுக்கான நலத்திட்டங்கள் நிறைவேற்றி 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 என்ன பண்ணிட்டாரு, அந்த ஓட்டு பேங்க் அப்படியே ஸ்ட்ராங்காக அவரோட வச்சுக்கிட்டாரு. அது இல்லாத இந்த இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக அந்த உரிமை போராட்டம் நடத்துறதுல அவருக்கு ஒரு நல்ல பேர், கூட்டணி ஸ்ட்ராங்கான கூட்டணி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்கும்போது என்ன அப்படின்னம்னா இவங்களுடைய எதிர்ப்பு அப்படின்றது வந்துட்டு பெருசாக இப்போ ஜாக்டோ ஜியோ சொன்னதுனால எல்லா அரசு ஊழியர்களும் வந்துட்டு மாற்றி போடலாம் மாட்டாங்க.
ஓகே.
கணிசமான ஓட்டு போகும் விஜய்க்கு, அது உண்மைதான்.
ஓகே.
ஆனால் அதனால ஒரு மாற்றம் வந்துட்டு ஒரு முடிவை ஏற்படும் அப்படின்னு வந்துட்டு சொல்ல முடியாது.
இல்ல, இந்த விஷயத்தை விஜய் அவர்கள் அவங்க போய் பார்த்துருக்காங்க.
ஆமா,
விஜய் அவர்கள் அவங்களுக்காக இறங்கும் போது அதற்கான மாற்றத்தை பார்க்க முடியும்.
எங்க இறங்குனாரு? இறங்குனா
இறங்கினால், இறங்கினால்னு சொல்ல, இறங்கினால்.
நாள் வரும்போது, நாள் நாள் வரும்போது பார்த்துக்கிறோம். ஏன்னா இறங்குனா தான் சிக்னிஃபிகண்டாக இருக்குமே. என்ன பண்ணணும்னு தெரியாதுல்ல அவங்க முழிச்சிட்டு இருக்கிறாரு அவரு. எப்படி அரசியலை கொண்டு போகணும், எப்படி இதை செய்யணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நான் உங்களோட நிற்பேன்னு பரந்தூருக்கு சொல்லிட்டாரு, என்ன பண்ணுவார்? அடுத்தபடியாக வந்துட்டு நிலம் கையகப்படுத்தக்கூடிய அந்த ப்ராசஸ் வரும், இவர் என்ன பண்ணுவார்? ஒரு போராட்டம் அப்படின்றத வந்துட்டு இவர் வெளியில நடத்தினாதான் அந்த மக்களோட போய் நின்னதையும் தாண்டி அதை எதிர்த்து அந்த போராட்டத்தை ஒரு பொது கருத்தை உருவாக்கி அது தேர்தலில் எதிரொலிக்குன்ற ஒரு அச்சத்தை ஆளுங்கட்சிக்கு ஏற்படுத்தினாதான் அதில் மாற்றம் வருமே தவிர, இவர் என்ன பண்றாரு, 50-50 இந்திய ஒன்றிய அரசை கண்டுக்கூடாது, மாநில அரசு கிட்ட கடுமையாக போகணும். மாநில அரசு இந்திய ஒன்றிய அரசு சேர்ந்து தான் அதில் செய்கிறாங்க. நிலம்லாம் இவங்க கையை எடுத்து கொடுக்க போகிறாங்க, அவங்க தான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் பண்ண போகிறாங்க. 32,000 கோடியா போட்டு பண்ண போகிறாங்க. அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, இவருடைய எதிர்ப்பு ஒரு பக்கமாக தான் இருக்குது. அப்போ இதை வச்சுட்டு அவர் என்ன பண்ண போறாரு? அப்போ இந்த மாதிரி ஒரு தெளிவின்மை மக்கள்கிட்ட என்ன ஆகும்?
ஏன் இவர் அங்கே பேச மாட்டேங்கிறாரு, இங்கே மட்டுமே அவர் பேசிட்டு இருக்கிறாரு? ஒன்று. இவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு விமான நிலையம் தேவையா இல்லையா அப்படின்றதையே வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வரைக்கும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அப்படியே ஓட்டிட்டு போவாங்க. அது அந்த போராட்ட குழுக்கும் தெரியும், தேர்தல் வரைக்கும் எதுவும் நடக்காது, தேர்தலுக்கு பிறகுதான் எல்லாம் நடக்க போகுது. அப்போ விஜய் என்ன பண்ணுவார்? அப்போ விஜய் வந்துட்டு சரியாக நின்று மக்கள் மத்தியில் அரசியலை பண்ணி அவங்களுக்கு ஆதரவாக ஒரு பொது கருத்தை உருவாக்கி ஒரு ப்ரெஷரை கொடுத்தார் ஒழிய இவருடைய போராட்டம் இந்த கள போராட்டம் அப்படின்றது வெற்றி பெறாது.
இன்னொரு பக்கம் நீங்க ஸ்டாலின் அவர்களை பற்றி குறிப்பிட்டீங்க, ஒவ்வொரு செக்மெண்ட்டா அவருக்கு வந்து இருக்குன்னு. இந்த மாதிரியான நலத்திட்டங்கள், இந்த மாதிரியான இப்போ ஃப்ரீ பஸ் மாதிரியான விஷயங்கள் அவரை வந்து பெரிய அளவுக்கு வெற்றிக்கு எடுத்துட்டு போக உதவும்னு பார்க்கலாமா?
ஆமாம் ஆமாம், நான் அதை ரொம்ப உறுதியாக நான் சொல்ல வரேன். நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்கள், 300 ரூபாய் 500 ரூபா கொடுத்துட்டு ஓட்டை வாங்குறாங்க. இவர் ஒரு சிம்பிள் டேர்ம்ஸுக்கு நான் கொண்டு வந்து பேசுகிறேன். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 1000 ரூபா கொடுக்குறாரு ஒரு குடும்பத்துக்கு,
ஓகே,
12 மாதம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ பிள்ளையோ மேற்படிப்புக்கு போகுதுன்னா அதுக்கு 1000 ரூபா. அதுக்கப்புறம் இந்த ப்ரொஃபஷனல் ஆராய்ச்சி அந்த மாதிரி பண்ணாங்கன்னா 25,000 ரூபா. இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த பணம். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு எங்கே போய் வேணாலும் வேலை செய்யலாம், அதுக்கு இந்த ஃப்ரீ பஸ் பாஸு.
பஸ்,
அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலை உணவு, பிள்ளைங்களுக்கான காலை உணவு திட்டம் 36 லட்சம் 38 லட்சம் குழந்தைகளும் அதில் பயன்பெறுது. அப்போ அது அப்படியே குடும்ப ஓட்ட பாருங்க. இப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அப்புறம் மருத்துவம், இலவச மருத்துவம், இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஸ்டாலின் செய்யக்கூடியது ஒன்று ஒன்று வந்துட்டு அப்படியே கன்வெர்ட் ஆகுது ஓட்டா. எதிர்கட்சிகள் வரும் குற்றச்சாட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது விஜயா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பாஜக வெறும் குற்றச்சாட்டு அரசியல் பண்ணுவாங்க. இந்த பெனிஃபிட்டை அனுபவிச்சுட்டு இருக்கிற ஜனங்க இதை சாதாரணமாக விட்டு கொடுத்துட்டு மாற்றி ஓட்டு போட மாட்டாங்க.
அதாவது இந்த 1000 ரூபாயும் மகளிர் பேருந்துமே அவருக்கு
பேருந்து, மற்ற மற்ற இந்த காலை உணவு இதெல்லாம் வந்துட்டு
இதை தாண்டி மக்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
அப்படி கிடையாது. இதாவது ஆமாம், அந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் மத்தியில் இதை பெருசாக நிற்கும்.
இல்ல இதுதான் முன்னாடி வந்து நிக்கும்னு சொல்றீங்களா? ம்
நீங்கள் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு அப்படின்றதுல வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா தமிழக அரசும் அதில் ஒரு பெரிய பங்கு கொடுக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு லைஃப், அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக பார்க்குறாங்க. ஸோ இந்திய ஒன்றிய அரசு ஒழிக்க பார்க்குது, அதுவும் அவங்களுக்கு தெரியும். இந்த மாநில அரசு அதை நடத்த பார்க்குது. அப்போ இந்த மாதிரி திட்டங்களில் வந்துட்டு அடிக்கிற ஒரு கூட்டணிக்கு வந்துட்டு ஓட்டு போட மாட்டாங்க,
ம்
போடவே மாட்டாங்க ஜனங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஏன் பாஜக மைனஸ்னா because of this. பாஜக வந்துச்சு, அதிமுகவோட கூட்டணியோட பாஜக வந்துச்சு அப்படின்னா நிச்சயம் இதை ஒழிச்சிருவாங்கன்றது அவங்களுக்கு தெரியும்.
ம்
வெளிப்படையாக தானே பேசுறாரு, இலவசத்துக்கு எதிராக வந்துட்டு மோடி, அப்போ இதெல்லாம் நிற்காது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சூழல், இன்றைக்கு இந்த தமிழக அரசு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள், அவங்க கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த இலவச ரேஷன் போன்ற பொருட்கள், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஏன் இதை விட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு பெருசாக இருக்கும். இதுதான் ஸ்டாலினுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து.
ம் இல்ல, இது மாறுவதற்கான வாய்ப்புகள் எங்கேயாவது தென்படுதா?
வேற ஒன்றும் கிடையாது. மாற்றத்துக்கான வாய்ப்பு இவங்க கொடுக்கணும், உறுதிமொழியை கொடுக்கணும், அதை மக்கள் ஏற்கணும், அதை பொறுத்து தான் அது.
இல்ல, அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் பெரிய அளவுக்கு சேரலைன்ற மாதிரியான செய்திகள் நம்ம பார்க்க முடியுது. அவங்க இன்னும் சேர்ந்து கூட்டா ஒரு போராட்டமும் கூட நடத்தல. annamalai அவர்கள் பேசும்போது இது பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன், கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் திமுகவுக்கு பெரிய பலமா மாறிக்கிட்டு இருக்கா?
இல்லை, அப்படி ஆகாது.
இல்ல, அதுவும் ஒரு பலமான்னு கேட்கிறேன்.
இல்லை, அதாவது அவங்களுடைய பலவீனத்தை அதை வெளிப்படுத்துது. இப்போ திமுகவுக்கு எதிராக யாருக்கு ஓட்டு போடுறது? அப்போ ரெண்டு அணி வந்துடுது. ஒரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி, இப்படி இருக்குது.
சீமான்.
இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு ஸ்பிளிட் ஆகுமே ஒழிய கன்சாலிடேட் ஆகாது.
ஓகே. இல்ல, ஆளுங்கட்சி மீதான இருக்கிற கோபத்தை யாருக்கு காட்டுறது அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு.
எது இதில் கோபம்?
ம் ம்
இபி, அப்புறம் இந்த முத்திரத்தாள், பால் விலையேற்றம், இப்படியான விஷயங்கள் தான் வந்துட்டு இருக்குது.
ம் ம்
இது வந்துட்டு என்ன அப்படின்னா விலையேற்றத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஜனங்களுக்கு மத்தியில் ஒரு என்னன்னா, யார் வந்தாலும் விலை ஏறும்.
ம்
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏறின விலை இறங்க போகிறதில்ல. இப்போ தங்கத்துக்காக யார்கிட்ட கோச்சிக்கிறது? ஸோ அதனால இது ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கவே இருக்காது. அதனால தான் என்ன பண்ணுறாரு amitsha வந்துட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பெருசாக பேசுகிறாரு, போதைப் பொருளை பெருசாக பேசுகிறாரு. ஏன்னா இது வந்துட்டு மக்கள் மத்தியில் பெருசாக ஈடுபடும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. இதுதான். மற்றபடி நலத்திட்டங்கள் அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு ஸ்டாலின் தான் இவங்களால அடிக்கவே முடியாது.
ம்
அவர் தாங்க சிக்னிஃபிகண்ட்டாக, அவர் தான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் அந்த இடத்துல.
ஓகே. இல்ல, இதை எடுத்துட்டு வர வேண்டிய மிக முக்கியமான கட்சி அதிமுக தான். விஜய் கூட அடுத்த இடத்துல தான் இருக்காரு.
அதிமுக ரொம்ப பெரிய பலவீனத்தில் இருக்கு கார்த்திக், இதை யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல, அது பாஜகவால மட்டுமா இல்ல அதிமுகவே அந்த இடத்துல?
அதிமுகவே, நான் பாஜகவோட சேர்த்து நான் சொல்ல, இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நீங்க வெறும் 19%, நாங்கள் 11%, அதனால நீங்க 150 சீட்னா எங்களுக்கு 75 சீட் அப்படின்னு பாஜக வந்துட்டு பேரம் பேசுறதா சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துறது நீங்க பாருங்க. 19% நான் அப்போத்திலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த annamalai வந்துட்டு பர்சன்டேஜ் கணக்கு சொல்றது பேரம் பேசத்தான் பேரம் பேசத்தான் கடைசியில் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க விரும்புகிற சீட்டு எங்க? தென் மாவட்டங்கள், அப்புறம் வந்துட்டு இந்த கவுண்டர் பெல்ட், அந்த மேற்கு மாவட்டங்கள், இதெல்லாம் வந்துட்டு அவங்க சீட்டு அதிகமாக கேட்குறாங்க. அதில் அவங்க இவிஎம் வச்சு ப்ளே பண்ணுவாங்க, அது நம்மளுக்கு தெரியும். அது என்னால் மறுக்கவே முடியாது அந்த விஷயத்தை. அது ஒன்று. இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அது ரொம்ப பலவீனப்பட்ட நிலையில இருக்கு. அதனால தான் என்ன பண்றாரு அப்படின்னு விஜய் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு பேரும் குறி வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, வந்தா தான் இவங்க வந்துட்டு 30% தாண்டுவாங்க, இல்லாட்டி 35% தாண்டுவாங்க, இல்லாட்டி முடியாது.
ம் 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 இல்ல, விஜய் அவர்களுக்கு இதுல எவ்வளவு பெரிய பிளஸ் இருக்கு? ஏன்னா அதிமுகவை பாஜக கூட்டணி இருக்கிறதுனால அவங்கள விரும்ப மாட்டாங்க மக்கள் அப்படின்றது ஒரு பக்கம்.
விஜய்
திமுக மீது இருக்கக்கூடிய கோபம் அவங்களுக்கு எதிராக போட வேண்டிய ஓட்டு அப்படின்றது இன்னொரு பக்கம். இது எதுவும் விஜய்க்கு போய் சேருமா?
அதிருப்தி ஓட்டை வந்துட்டு அதிமுக அணி வாங்குமா விஜய் அணி வாங்குமான்னா, இன்னைக்கு இருக்கிற பொசிஷனில் விஜய் பலவீனமாக இருக்கார்.
ம் ஓகே.
இவர் ஸ்ட்ரெங்தன் ஆனார் அப்படின்னோம்னா அவருக்கு தான் போகும் அந்த ஓட்டு, அவருக்கு தான் போகும். ஏன்னா ஒரு ஃப்ரெஷர் அவர்கிட்ட தான் போகும், இவங்ககிட்ட விடாது. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான பாலிடிக்ஸ் வந்துட்டு எதிர்கட்சியிலேருந்து யாருமே பண்ணலை. ஒரு குற்றச்சாட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
2026 ஒருவேளை 4 முனை போட்டியாக போனால் யாருக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு?
நம்ம இப்போ எதையும் கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு 35% 40% ஓட்டை எதிர்பார்க்கிறார் amitsha. அது வந்துருச்சு அப்படின்னோம்னா எலெக்ஷன் முடிவோட மாற்றிடுவாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி. அதனால தான் விஜய் அவங்க ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. விஜய் இழுத்துட்டாங்கன்னா உள்ளன்னா கட்டாயம் முடிவோட மாற்றிடுவாங்க. ஓட்டு நம்ம என்ன போட்டாலும் சரி முடிவு மாறிடும், ஆட்சி மாற்றம் வந்துடும். அதான் amitshaனுடைய கணக்கு. அதைத்தான் edappadi palanisamy நம்புறார்,
அதை தான் நம்புறாரு.
அதான் நம்புறாரு.
அதாவது திட்டங்களையோ அதெல்லாம் நம்பல அவங்க.
அவங்க எதெல்லாம் நம்பல, அவங்க நம்மளுக்கு ஜெயிச்சு கொடுப்பாங்க. மராட்டியத்தில் செய்யாததா, ஹரியானாவில் செய்யாததா, தமிழ்நாட்டில் ஒரு முறை செய்ய மாட்டாங்களா நமக்காக? அதுதான் அவர் எதிர்பார்க்குறாரு.
அதற்கு விஜயை வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க.
விஜய் உள்ள வந்துட்டா போகிறோம், செஞ்சிடலாம், வேலையை செஞ்சிடலாம். இங்கே இன்னொரு முக்கியமான ஒரு இடம் இருக்குது, ramadassனுடைய நிலைமை. ramadass பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா என்ன ஆகுன்றது தமிழ்நாட்டை ரொம்ப கூர்மையாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே.
இது வரைக்கும் வந்துட்டு பிஜேபியை அவர் கண்டுகொள்ளவே இல்லை. அதிமுகவை அவர் பாசிட்டிவாக பார்க்குறாரு, திமுக பாசிட்டிவாக பார்க்குறாரு. திமுக ரெண்டு அதிமுக ரெண்டுல ஒன்னோட உறவு அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் விஜய் அப்படின்ற ஒரு இடமும் இருக்குது. அவரை பற்றி அந்த கேள்வியும் கேட்டாங்க, ஒன்றும் நாங்கள்லாம் பேசல பேசலன்றாரு.
ஆமா,
ஆனால் உண்மை என்னன்னு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அரசியல் சாணக்கியர் அவங்களும் சொல்கிறாங்க. அப்படி ஒன்று நடக்குது. அப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அவர் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிப்பார். அது அவங்களுக்குள்ள எப்படி வருதுன்னு பார்க்கணும். ஒன்று, ரெண்டாவது, அதாவது அவங்க ரெண்டு பேரும் ரெண்டாக உடையறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு ஏற்படுது. இன்றைக்கி ஏற்பட்டிருக்கக்கூடிய டெவலப்மெண்ட்டு ரெண்டில் ஒன்று பார்த்துடலான்ற மாதிரி anbumani ramadass வந்துட்டு மூவ் பண்ணுறதா செய்திகள் வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒன்று வரும்போது அவங்க எந்த பக்கம் போவாங்க அப்படின்ற ஒரு இடம் வருது. ஸோ இதெல்லாம் சேர்க்கும்போது 26 பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த கன்க்ளூஷன் வரதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.